அனைவருக்கும் வணக்கம். சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கு செல்ல நேரிட்ட போது Edappadi Palanisamy யை முதல்வராகவும் டிடிவி Dinakaran ஐ கட்சியின் துணை பொதுச் செயலாளராகவும் நியமித்தார் Sasikala. எனவே கட்சியின் தலைமையாக செயல்பட்டார் Dinakaran. கூடவே ஆர்கே நகர் தொகுதியிலும் போட்டியிட்டு ஓட்டுக்கு பணம் கொடுத்த புகார் மற்றும் இரட்டை இலை சின்னத்தை பெற லஞ்சம் கொடுத்த புகார் ஆகியவற்றில் சிக்கினார். எனவே இனிமேலும் Sasikala குடும்பத்தை முன்னிறுத்தினால் அதிமுகவை யாராலும் காப்பாற்ற முடியாது என கருதிய முதல்வர் Edappadi அணியினர் Dinakaran ஐ கட்சியிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளுமாறு கூற இரு அணிகளும் இணைவதற்காக நான் ஒதுங்கிக் கொள்கிறேன் என Dinakaran கூறினார். அதன்பின் 42 நாட்கள் சிறைவாசத்தை அனுபவித்த Dinakaran ஜாமீனில் வெளியே வந்து, எதற்காக நான் ஒதுங்கி இருந்தேனோ அது நடக்கவில்லை, எனவே நான் கட்சி பணிகளில் மீண்டும் ஈடுபடுவேன் என கூறிய போது அலர்ட் ஆனது Edappadi தரப்பு. மேலும் Sasikala மற்றும் Dinakaran ஐ ஆதரித்தால் பாஜகவின் நெருக்கடி அதிகரிக்கும் என்பதை நன்கு உணர்ந்த Edappadi Palanisamy தற்போது Dinakaran ஐ ஓரங்கட்டுவதற்கு இரு அணிகளும் இணைவதே சரி என்ற முடிவிற்கு வந்துள்ளார். அதற்காக பேச்சுவார்த்தைகளும் OPS அணியுடன் நடந்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. முக்கியமாக ஆட்சியை Palanisamy யும் கட்சியை OPSும் வழிநடத்தும் ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக தெரிகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் பெங்களூருவுக்கு சென்ற சில Aiadmk பிரமுகர்கள் மற்றும் Dinakaran ஆகியோர் Sasikala வை சந்தித்து பேசியுள்ளனர். அப்போது அவர்களிடம் Edappadi அணியின் நடவடிக்கைகள் குறித்து தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. அனைத்தையும் கேட்டு அதிர்ச்சியடைந்த Sasikala அதிமுகவின் சின்னம் இரட்டை இலையை மீட்டெடுக்க இரு அணிகளும் இணைவது முக்கியம், எனவே அதுவரை பொறுத்திருங்கள் என அறிவுரை கூறி அனுப்பியுள்ளார் என தெரிகிறது. Sasikala குடும்பத்தினரின் தயவு இல்லாமல் கட்சியையும் ஆட்சியையும் நடத்தி செல்லும் திட்டத்தில் இங்கே Edappadi Palanisamy காய்கள் நகர்த்தி கொண்டிருக்க, இரு அணிகளும் இணையட்டும், அதன் பின் கட்சியை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விடலாம் என கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார் Sasikala. OPS அணியோடு கைகோர்த்து Sasikala வின் சக்தியை மீறி Edappadi Palanisamy கட்சி மற்றும் ஆட்சியை வழிநடத்தி செல்வாரா அல்லது Sasikala வின் கை ஓங்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.